ஓம் சக்தி தாயே எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அப்போ தான் நான் போடுற காணொலியை உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இப்போ இன்றைக்கு ஒரு புதுவிதமான தலைப்பு, அதாவது உங்கள் கையில் அதிர்ஷ்ட ரேகை இருந்தால் எப்படி இருக்கும், துரதிர்ஷ்ட ரேகை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. அதாவது கையில் காணும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக போட போகிறோம். நல்லா ஈஸியாக நல்லா எளிமையாக உங்களுக்கு பார்த்தோன்னு புரிகிற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ இந்த கையில் இதை வந்து ரைட்டு லெஃப்ட்டுலாம் எடுக்க வேணாம். இன்னைக்கு ரெண்டு கை போட்டிருக்கோம், சரிங்களா? இது வந்து நல்ல ரேகை அமைப்பு, அதிர்ஷ்டமான ரேகை அமைப்பு. இது வந்து துரதிர்ஷ்டம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விளக்க போகிறோம். விளக்கும் போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம கையை எடுத்த உடனே ஆயில் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு. இங்கே இந்த கையில பாருங்க, ஆயில் ரேகை நல்லா இருக்கு. இது ஆயில். அதுக்கப்புறம் செவ்வாய் ரேகையும் இருக்கு, சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகையும் இருக்கு. இந்த மாதிரி ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை, ஒரு கிளை வந்து குருமேட்டுக்கு போகுது பாருங்க. இதுல வந்து கிளையும் இருக்கு. இந்த கிளை ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் நல்லா சிறப்பான வாழ்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குருமேட்டுக்கு போகும்போது ஒரு சிறப்பான ஒரு மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஒரு நல்ல வேலை மூலமாக நல்ல செல்வம் வரும் அந்த வயதில். இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் நன்மை நடைபெறும். இது குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அந்த வயதில் உங்களுக்கு வேலை மூலமாக ஒரு தலைமை பண்பு, தலைமை வேலை, அதுல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேபிட்டல் சிட்டி நல்லா இருக்குல்ல? அதே மாதிரி நம்ம புத்தி ரேகையை பாருங்க. இந்த புத்தி ரேகையில திரிசூல அமைப்போட ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் தள்ளி ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆயில் ரேகையில இல்லாம கொஞ்சம் தள்ளி புத்தி ரேகை திரிசூல அமைப்போட ஆரம்பிச்சிருக்கு. மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு சிறப்பு. அதே மாதிரி இருதய ரேகையில கிளையோடு இருக்கும். கிளையோடு இருதய ரேகை இருந்ததுன்னா அது வந்து ஒரு பாசமான அமைப்பு. கீழே இறங்கக்கூடாது ரேகை. கீழே இறங்காம மேலே எழும்பக்கூடிய ரேகை இருதய ரேகையில இருந்ததுன்னா பாசமான ஒரு அன்பான ஒரு நல்ல அமைப்பு, வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை கீழே இருந்து கங்கண மேடு, கங்கண ரேகையும் 3 ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. உடல் பலம், மனோபலம் எல்லாம் சிறப்பா இருக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை மேலெழும்பக்கூடிய கிளைகளோடு அந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு சூரிய ரேகையில திரிசூலம் இருக்கு.
இது மிக பெரும் ஒரு கோடீஸ்வர அமைப்பு. வாழ்க்கையில் இது மாதிரி இருந்துருச்சுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில, இந்த விதி ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் நன்மை நடைபெறும். இந்த ஆயில், இந்த விதி ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள்ல ஒரு கிளை நேரா சூரிய மேட்டுக்கு போகுது, திரிசூல் போல முறியுது. ஒரு சிறப்பான ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இப்ப சூரிய ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் நல்லா இருக்கு. கிளையோட ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, செல்வாக்கு ரேகை இருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு சிறப்பான ஒரு கைரேகை அமைப்பு. அதே மாதிரி இந்த இதுல பாருங்க, பெருவிரல்ல ஒரு சதுரம் அமைப்பு இருக்கு. இந்த மாதிரி சதுரம் இருந்தா மிகவும் சிறந்த அமைப்பு, நல்ல அமைப்பு. இந்த பெருவிரல்ல ஒரு சதுரம் இருந்தா மிகவும் சிறப்பு. அதே மாதிரி செவ்வாய் மேட்ல ஒரு சதுர குறி இருக்கு. செவ்வாய் மேட்ல சதுர குறி இருந்தா ஒரு சிறந்த அமைப்பு. சண்டை சச்சரவு இல்லாம வீரியத்தோடு சிறப்பாக நல்லபடியா குடும்பம் நடத்தணும்னா செவ்வாய் மேட்ல சதுரம் இருந்ததுன்னா நிலபலம் நிறைய இருக்கும். நிலம், சொத்து, அந்த மாதிரி, அதாவது வீடு, வசதி, காரு, நிலத்தால், நிலம் மூலமாக வரக்கூடிய நிலம் அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும், சொத்து பத்து, வீடு, வசதி, வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு இந்த செவ்வாய்மேட்டில் சதுரம் இருந்தால் மிக பெரும் அமைப்பு. இன்னும் சொல்ல போனால் கையில எங்கேயாவது சதுரம் காணப்பட்டால் அது பாதுகாப்பு, நிலபலத்தை குறிக்கக்கூடியது. அதுவும் குறிப்பாக செவ்வாய்மேட்டில் சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த வகையில் உங்களுக்கு லாபம், நிலம் கிடைக்கும். இது நன்மையான ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. இந்த கையை பாருங்க, இது வந்து ஒரு தீமையான அமைப்பு. இங்க ஆயில் ரேகையை பாருங்க, சங்கிலி மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சங்கிலி தொடர்பு இருந்தால், ஆயில் ரேகையில சங்கிலி தொடர்பு இருந்தால் அடிக்கடி வியாதி வரும். நல்லா புரிஞ்சுங்க. இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நீங்க நல்லா பார்த்துங்க. ஆயில் ரேகையில ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி அடிக்கடி வரும். இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரன்ஸை பார்த்துங்க. ஆயில் ரேகையில சங்கிலி இருந்தா வியாதி வரும் சார். அதே மாதிரி இந்த விதி ரேகையை பாருங்க. விதி ரேகை ஒரு மாதிரி தீவு, இங்க தீவு இருக்கு, தீவு இருக்கும் ஒரு சில கையில. அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த கங்கண ரேகை விட்டு விட்டு இருந்ததுன்னா அவர்களுக்கு உடல் நலம் லைட்டா தான் இருக்கும், ரொம்ப ஒரு பலமான உடம்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி விதி ரேகையில கீழே எழும்பக்கூடிய கிளைகள் இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, இது மாதிரி விதி ரேகை மட்டும் போய் சூரிய ரேகை இல்லைன்னா அவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தான் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விதி ரேகையில கீழே இது மாதிரி சங்கிலிய தொடர்பு, இந்த மாதிரி தீவு இருந்ததுன்னா பெற்றோர்கள் யாராவது ஒருவர் இறந்து விடுவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த விதி ரேகை மட்டும் இருந்து சூரிய ரேகை இல்லைன்னா வருமானம் இல்லை. அதே மாதிரி இங்க பாருங்க, குரு சுக்கிர வளையமும் இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தால் அவர்களுக்கு ஆசை, காதல், காமம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை பாருங்க, இறுதி ரேகையும் அப்படியே ஒரு பாசம் இல்லாத அமைப்பு, கிளை இல்லாம கரெக்டா அப்படியே இருக்கு. அந்த இறுதி ரேகை இருந்தா பாசம் இல்லாத ஒரு அமைப்பு, அன்பு இல்லாத அமைப்பு, காதல் இல்லாத அமைப்புன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புத்தி ரேகையை பாருங்க, மேலையும் கீழையும் இறங்கி ஒரு சல்லடை மாதிரி இருக்கு. ஒரு ரேகை வந்து சந்திரமேட்டுக்கு இறங்கி இருக்கு. இப்படி இருந்ததுன்னா மனம் சரியில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே ஒரு கையில இருக்காது. இந்த கைக்கும் இந்த கைக்கும் டிஃபரன்ஸ் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தா உங்களுக்கு துரதிர்ஷ்ட ரேகை அப்படின்னு தெரிஞ்சுங்க. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்ல புத்தி, புத்தி ரேகை இந்த மாதிரி வளைஞ்சி சங்கிலி மாதிரி இருந்ததுன்னா, அதே மாதிரி சந்திரமேட்டுக்கு கீழே இப்படி ரொம்ப தொங்குச்சுன்னா உங்களுக்கு மனம் சரியில்லாம ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதன் மேட்டில் ஒரு வளைகுறி இருந்ததுன்னா வாழ்க்கையில ஒரு மிக பெரும் ஏமாற்றம், அதாவது திருடுறது, ஒரு உண்மைக்கு மாறாக செயல்படுவதை குறிக்கும். அதே மாதிரி சுக்கிரமேட்டில் இது மாதிரி வளைகுறி இருந்து இந்த இறுதி ரேகை இப்படி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு ஒரு இன்பம் அனுபவிப்பதில் ஒரு தயவு தாட்சணியமே இருக்காது. சந்தோஷமா இருக்கணும், நான் இன்பத்தை அனுபவிக்கணும், அதை மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இங்க ஒரு சதுரக்குறி, இந்த சுக்கரமேட்டில் சதுரக்குறி இருந்தாக்க அவர்கள் சன்னியாசியாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகை சந்தோஷத்துல அளவுக்கு அதிகமா இருக்கு. இது மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா அளவுக்கு அதிகமான இன்பத்தை அனுபவிக்க துடிப்பார்கள். அதே மாதிரி சதுரக்குறி மட்டும் சுக்கரமேட்டில் இருந்ததுன்னா சன்னியாசியாக வாழ்வார்கள், இல்லறத்தில் பற்று இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்டார் குறி இருக்குது பாருங்க, ஸ்டார் குறி கையில இருக்கக்கூடாது. சுக்கரமேட்லயோ இந்த பெருவிரல்லையோ ஸ்டார் குறி இருந்ததுன்னா அது ஒரு கெடுதலான அமைப்பு. இது வந்து பிரிவை ஏற்படுத்தும். இது வந்து தவறான ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தும். சுக்கரமேட்டில் ஸ்டார் குறி இருந்தா, அந்த கையில பெருவிரல இருந்தா தவறான தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சந்திரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா நீரினால் ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. நீரில ஒரு கண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பாருங்க, ரெண்டு கையும் பாருங்க, ரெண்டு கைக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த கையில புத்தி ரேகையில திரிசூல அமைப்பு இருக்கு, புத்தி ரேகை தனித்து இருக்கு. இதுல வந்து புத்தி ரேகை பெண்டா பெண்டா அப்படியே மேலேயும் கீழே அப்படியே அலைஞ்சு அலைப்பாஞ்சு வருது. இந்த விதி ரேகையில இங்க வந்து கீழ் நோக்குன ரேகை இருக்கு, இங்க மேல் நோக்குன ரேகை இருக்கு. அதே மாதிரி இங்க விதி ரேகையில இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு சூரிய ரேகை திரிசூல அமைப்போட இருக்கு. இங்க சூரிய ரேகை இல்லை. சூரிய ரேகை இல்லைன்னா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறதுக்கு தகுந்ததான் கூலி கிடைக்கும். சரிங்களா? சூரிய ரேகை இருக்கும் வயதில் இருந்து உங்களுடைய வாழ்வு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். இதே மாதிரிதான் கையை பார்க்கணும். கையில முதல்ல ஆயில் ரேகையை பாருங்க, இது மேல் நோக்குன கிளை இருக்கு, இது சங்கிலி மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு விதி ரேகையை பாருங்க, இது மேல் நோக்குன கிளை இருக்கு, இது கீழ் நோக்குன கிளை இருக்கு, தீவு இந்த மாதிரி பெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பாருங்க, புத்தி ரேகையில இந்த மாதிரி பெண்டு இருக்கு, கீழ் சந்திரமேட்டுக்கு இருக்கு. இந்த புத்தி ரேகையில திரிசூல் அமைப்பு இருக்கு, தனியா இருக்கு. அதனால சிறந்த புத்தி, புத்தியினால் வாழ்வில் வெற்றி. இன்னும் சொல்ல போனா குருமேட்டுல திரிசூல் அமைப்பு இல்லறத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, திடீர் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, தொழிலதிபராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இறுதி ரேகை இங்க பாருங்க, நல்ல கிளையோட மேல் எழும்பக்கூடிய கிளையோட இருக்கு. இறுதி ரேகை அப்படியே நேரா இருக்கு. அப்ப பாசம் இல்லை, அன்பு இல்லை அர்த்தம். அதே மாதிரி சுக்கரமேடு அதிகமா இருந்தா இங்க சுக்கர ரேகை இல்லை, இங்க சுக்கர வளையம் இருக்கு. சுக்கர வளையம் இருந்தா அளவுக்கு அதிகமான காம எண்ணத்தை கொடுக்கக்கூடியது, காம எண்ணம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாமேட்டுல சதுரம் இங்க இருந்ததுன்னா, செவ்வாமேட்டுல இந்த சதுரம் இருந்தாலும் சரி, இது வந்து கீழே இருக்கும். இந்த செவ்வாமேட்டுல சதுரம் இருந்தாவே நிலபலம், சொத்து பத்து இதை மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த பாருங்க, இந்த கைக்கு இங்க சூரிய ரேகை இருக்கு, திரிசூலம் இருக்கு, குருமேட்டுல ஒரு திரிசூலம் அமைப்பு இருக்கு. அதே மாதிரி திரிசூலம் ஸ்டார்லாம் வந்து இருக்கிற இடத்த பொறுத்து பலன் மாறுபடும். திரிசூலம் எங்க இருந்ததுன்னா சிறப்பு. இப்ப இதுல வந்து ஆயில் ரேகையில ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கு சார். இப்படி இப்படி திரிசூலமா தெரியுது, இப்படி திரிசூல அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க. அந்த இடத்தில் அது திரிசூலம் மாதிரி இருக்கா, இந்த ஒரு ரேகை, இந்த ஒரு ரேகை, ஒரு திரிசூல அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா, இல்லை இதுலயே இப்படியே ஒரு திரிசூலம் இருக்கு சார், இப்படி இருந்தாலும் அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆரம்பத்தில் இருந்தாலோ லாஸ்ட்ல இருந்தாலோ உங்களுக்கு வியாதியினால் மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கையில கெடுதல் இருக்கு. அதே மாதிரி இந்த பாருங்க, இங்க ஒரு ரேகை, இது வந்து செவ்வாமேடு, செவ்வாமேட்டுல இருந்து ஒரு ரேகை ஆயில் ரேகையை கட் பண்ணி, புத்தி ரேகையை கட் பண்ணி இறுதி ரேகை வரைக்கும் கட் பண்ணுது. இது சண்டை சச்சரவு மூலமாக உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் வரைக்கும் நீங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையை வெட்டும்போது ஆயில் பாதிக்கப்படுது, மனம் பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி எல்லாமே வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்பட்டு உங்களுக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டமா கையில துரதிர்ஷ்டமானு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு வேறுபாடு. இந்த மாதிரி குறிகள் எல்லாமே இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லா கையிலையும் இந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி அதிர்ஷ்ட குறி எல்லாமே இருக்காது, துரதிர்ஷ்ட குறியும் எல்லாமே இருக்காது. இந்த மாதிரி இருந்ததுன்னா துரதிர்ஷ்டம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு குறி இருந்தா அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுங்க. அதாவது இது வந்து அதிர்ஷ்டமான அமைப்பு, நல்லா புரிஞ்சுங்க. கையில் காணக்கூடிய அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்கா துரதிர்ஷ்டம் இருக்கா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குறிகள் உங்களுக்கு காணப்பட்டால் இது அதிர்ஷ்டமாகவும், இதற்கு எதிர்ப்பதமாக இருந்தால் துரதிர்ஷ்டமாகவும் நீங்கள் கருத வேண்டும். மாணவர்கள் நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். உங்க கையை பாருங்கள், இதுல நல்ல குறிகள் இருந்தா அதிர்ஷ்டம், கெட்ட குறிகள், அதாவது சரியில்லாத குறிகள் இருந்ததுன்னா அங்கே எச்சரிக்கையா இருந்து மாற்ற முடியும். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஜாதகம் கொஞ்சம் டிஃபரன்ஸ், ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். இருந்தாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி சரி பண்ணோம். இது மாதிரி ஒரு கெடுதல் வருதுன்னா அந்த மனசை சரி பண்ணி கரெக்ட் பண்ணோம்னா ஒரு 48 நாள் நீங்க சரி பண்ணீங்கன்னா உங்க மனசை அந்த தவறில் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், காப்பாற்ற முடியும் தெய்வ அனுகிரகத்தால் அப்படிங்கிறத கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.